தொடர்ந்து தற்கொலை பண்ணிட்டு இருக்காங்க கடனால. Fifteen point nine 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 percent அப்படின்னு ஒரு விதத்துல சொல்லிட்டு இருக்காங்க. எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே இருக்குது. மிக நாட்டையே உலுக்கின ஒரு சம்பவம். கமல்ஹாசனுடைய ராஜ்கமல் பிலிம்ஸ் அலுவலகத்தில் வெயிட் பண்ணியிருந்த விஜய்க்கு தெரியாம சில ஏரியாக்கள்லாம் வந்து வித்துட்டாங்க. அதுல வந்து விஜய் டென்ஷன் ஆயிட்டாரு. ஒரு ஊரா போய் மாநாடு போட்டு மக்களை சந்திக்கிறதுலாம் லேஸ்பட்ட காரியம் கிடையாது. பஸ்ஸே போகாத ஊரு, கரண்டே இல்லாத ஊரு கூட நீங்க போகணும். மறைந்த இயக்குனர் மகேந்திரன் தான் அதுல மினிஸ்டரா நடிச்சிருப்பாரு. அவரோட வீடா வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் போக் ரோட்ல இருக்க அந்த வீடு தான். சரிங்கண்ணா, உங்களா ஒரு போட்டோ எடுத்துக்கணும் அப்படின்னா அதுக்கு என்னடா தாராளமா எடுத்துக்கணும்னா அவர் ஏதோ அவருடைய மூட்ல என்ன நினைச்சாருன்னு தெரியல, எஸ்எஸ்சியை கூப்பிட ஆரம்பிச்சுட்டாராம். சந்துரு ஏறக்குறைய அப்படின்னு முடிவாயிடுச்சு. அதன் பிறகு ஏப்ரல் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு முழு நேர அரசியல்வாதியாக விஜய் மாறுகிறார். விஜய் நடிக்கும் வெங்கட் பிரபு இயக்கத்தில் கோட் படம் வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகிறது. ஓகே, ரிலீஸ் டேட்டு ஏறக்குறைய அறிவிச்சாச்சு. அதனுடைய டாக்கி போர்ஷன்லாம் முடிஞ்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள்லாம் நடந்திருக்கு. இப்போ ஒட்டு மொத்தமாக எல்லாருடைய எதிர்பார்ப்பு தளபதி அறுபத்தி ஒன்பது என விஜயோடைய கடைசி படம். அவர் அடுத்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக முழு நேர அரசியலுக்குள் கிளம்ப போகிறார். ஓகே, பண்ணிதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்ப தூரம் இல்லை, வந்துட போகுது. அதான் அந்த கடைசி படம் அப்படிங்கும்போது தளபதி அறுபத்தி ஒன்பது படத்தின் மீதான எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே இருக்குது. விஜயோடைய சம்பளம் என்ன, விஜய் இந்த படத்தை யார் தயாரிக்க போறாங்க, யார் இயக்குனர், யார் யாரெல்லாம் உள்ள வர போறாங்கன்ற மாதிரி இன்னும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இல்லாமல் ஆளாளுக்கு ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, எச் வினோத் தான் nineteen point nine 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 percent அப்படின்னு ஒரு விதத்துல சொல்லிட்டு இருக்காங்க. இந்த தளபதி அறுபத்தி ஒன்பது வெற்றிமாறன்ல இருந்து ஆரம்பிச்சது. வெற்றிமாறன் தான் பண்ண போறாரு. அது காரணம் என்னன்னா, இந்த ஷூஸ் ஆஃப் டெட் படத்தினுடைய கதையை வந்து அவர் சொல்லியிருக்கிறார். ஒரு விவசாய தற்கொலை பேசின கதை அது வந்து டெல்லி பக்கத்துல நம்ம அதை நிறைய பேசிட்டோம். மிக நாட்டையே உலுக்கின ஒரு சம்பவம். ஒரு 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 ஊருக்கே சோறு போடுற ஒரு விவசாயிகள் தொடர்ந்து தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க கடனால அப்படின்னு பொழுது அதற்குள் இருந்த அரசியல் என்னன்னு போது இந்தியாவே அதிர்ச்சி ஆயிடுச்சு. வந்து அதை கண்டுபிடித்த ஒரு சாமானியன் தான். சரி, அது இல்லை, ஓகே, இவ்வளோ ஒரு இவ்வளோ ஒரு அடர்த்தியான கதைக்குள் விஜய் நடிப்பாரா அப்படின்னு. ஓகே, கார்த்திக் சுப்புராஜ் கிட்ட ஒரு லைன் கேட்டிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் தாண்டி எனக்கு சரியான நபர் வந்து அட்லி தாங்க. அட்லி தான் எனக்கு ஒரு கடைசி படம், மாஸ் படம், தெரிக்கிற மாதிரியான ஒரு படம், ஒரு கமர்ஷியலா வந்தாரா அண்ணன் வந்து நின்னாரா தளபதி பறக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னாங்க. அட்லி அதுக்குள்ள அல்லு அர்ஜுன் படம் போய் பண்ண போறாரு அப்படின்னாங்க. இப்ப திடீர்னு பார்த்தா அல்லு அர்ஜுன் படம் கூட தள்ளி போகுதுன்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருந்தது. ஒரு வழியாக அப்படியே சுத்தி கித்தி கமல்ஹாசனுடைய ராஜ்கமல் பிலிம்ஸ் அலுவலகத்தில் வெயிட் பண்ணியிருந்த எச் வினோத் உள்ள வந்திருக்காரு அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகே, இந்த படத்தை தயாரிக்க போறது யாரு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அது ஆளாளுக்கு ஒன்று சொன்னாங்க. ஒரு தெலுங்கு கம்பெனி அவங்க திரும்ப போயிட்டாங்க. அந்த தெலுங்கு கம்பெனி வந்து விஜய்க்கே தெரியாம சில ஏரியாக்கள்லாம் வந்து வித்துட்டாங்க. அதுல வந்து விஜய் டென்ஷன் ஆயிட்டாரு. இப்படியா வந்து இன்னொருத்தர் வந்து உள்ள வந்திருக்காங்க. இப்படி ஓடிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக தளபதி அறுபத்தி ஒன்பதை அறிவிப்பு, அந்த படத்தினுடைய அறிவிப்பு வருகிற ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி பிறந்த நாள் அன்னைக்கு. ஒரு பக்கம் ஜூன் இருபத்தி நாலு கோட் படத்தினுடைய ட்ரெய்லர், இன்னொரு பக்கம் தளபதி அறுபத்தி ஒன்பது படத்தினுடைய ஒரு டைட்டில் டீசர் இல்ல கிளிம்ஸ் வீடியோ இல்லது ஒரு அறிவிப்பு இல்லது ஒரு போஸ்டர் ஏதோ ஒண்ணு. ஆகஸ்ட் மாசம் படப்பிடிப்பு கிளம்பினோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் பதினாலு தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு படத்தை ரிலீஸ் பண்ணினோம். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்ப தூரம் இல்லைங்க. இதுதான் காரணம். ஏன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் உள்ள அவங்க வேட்பாளர்னு பிக்ஸ் பண்ணியிருப்பாங்களே, அவங்க அதை தாண்டி வந்து ஒவ்வொரு ஊருபாக போகக்கூடிய வந்து மீட்டிங் நடத்தணும், திருமுனை கூட்டம், மாநாடு, கட்சியினுடைய அறிவிப்பு, கட்சியை கொண்டு போய் மக்கள் முன்னாடி சேர்க்கறது. விஜய் அநேகமாக ஒரு நடைபயணத்திற்கான ஒரு டிசைன் ஒன்று ரெடி பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு தகவல் இருக்கு. ஒரு நடைபயணமா இருந்தா எல்லா மக்களையும் போய் நம்ம மீட் பண்ண முடியும். அந்த நடைபயணத்தை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மிடில் ஆரம்பிப்பாரா அல்லது வந்து இந்த நவம்பர் மாசம்லாம் மழைலாம் இருக்குல்ல, அது முடிஞ்ச பிறகு டிசம்பர்ல ஆரம்பிப்பாரா அப்படின்னு அது ஒரு அது ஒரு டிசைன் இருக்கு. அதுக்கு ஒரு முக்கிய மூத்த அரசியல்வாதியினுடைய ஆலோசனை தான் அது. தம்பி, நீங்க போய் ஊர் ஊரா மீட்டிங் போட்டு ஊர் ஊரா போய் மாநாடு போட்டு செலவும் வந்து அது பாட்டுன்னு இழுத்துன்னு போகும். கிளம்புங்க, ஒரு வாகனத்தை ரெடி பண்ணுங்க, ஒரு தரமான ஒரு இருபது இருபத்தஞ்சு ஷூ ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க, நடக்க ஆரம்பிங்க. பெருநகரத்திலிருந்து நகரத்திலிருந்து குக்கிராமம் வரைக்கும் நீங்க போகணும். உள்ள பஸ்ஸே போகாத ஊரு, கரண்டே இல்லாத ஊரு கூட நீங்க போகணும் அப்படின்ற அவருடைய அந்த வாக்கை வேத வாக்காக எடுத்துக்கொண்டு அவருடைய அரசியல் மூவ்மெண்ட் இருக்க போகிறது. இப்போ இருக்கிற ஒரே கவனம் என்னன்னா, தளபதி அறுபத்தி ஒன்பது படம் எந்த கதையை பேசக்கூடிய ஒரு படமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து, அது நெல் ஜெயராமனுடைய விவசாய அரசியல் பேசக்கூடிய ஒரு படமாக இருக்குமா, இல்ல பொதுவாக விவசாய அரசியலை பேசக்கூடிய படமாக இருக்குமா, சமகால அரசியலை பேசக்கூடிய படமாக இருக்குமா, எதிர்கால அரசியலுக்காக விஜய் எடுக்கிற முன்னெடுத்து வைக்கிற இதற்கு வந்து அவருக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு பிரச்சார படமாக, ஒரு கமர்ஷியல் படமாக இருக்குமா அப்படின்றது வந்து விஜய்க்கு மட்டுமே தெரிந்த ஒரு விஷயம். இத்தனை டைரக்டர் தாண்டி வந்தாச்சு, இன்னும் எச் வினோத் கூட முழுமையா அறிவிக்கல. இப்ப படம் ப்ரொடியூஸ் பண்ண போறது யாரு அப்படின்ற ஒரு கேள்வி ஒண்ணு இருக்கு. இப்ப அதுக்கு அப்படியே ஒரு ஒரு ரீவைண்டா ஒரு விஷயத்துக்கு கொண்டு வருவோம். எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா ஆள் ஆளுக்கு ஒவ்வொருத்தர் சொல்லிட்டு இருக்காங்க, திரும்ப ஏஜிஎஸ்ஏ இந்த படத்தை பண்ண போறாங்கன்ற மாதிரியான ஒரு டாக்லாம் இருக்குது. இப்போ அவங்க தான் கோட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அவங்களுடைய அந்த எக்ஸிபியூஷன், அப்புறமா வந்து அவங்க கரெக்டாக அந்த அந்த ரெடி அந்த பிளான் பண்ணுற விஷயங்கள், குறிப்பாக வந்து ஷூட்டிங் வந்து எங்கேயுமே பிரேக் ஆகாமல் தடைபடாமல் போயிட்டு இருக்கிறது ப்ரொடக்ஷன் நிறுவனமும் ஒரு காரணம். சரி, அவங்களுக்கு இந்த படத்தை கொடுத்தா என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு டாக்லாம் இருக்கு. அப்போ இவங்க அர்ச்சனா கல்பாத்தி கூட தளபதி அறுபத்தி ஒன்பதுடைய ப்ரொடியூசர் யாருன்னு எனக்கு தெரியும், ஆனால் நான் சொல்ல மாட்டேன்னு ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. இவங்க தானே ஆயிடுச்சு. ஆனால் இன்னொரு விஷயம் கோடம்பாக்கத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு சாத்தியம் தெரியல. அப்படி ஒன்று நடந்துட்டா விஜய் வேற ஒரு ரேஞ்சில் போய் உச்சத்துக்கு போயிடுவாருங்க. என்னன்னா, நான் ஒரு அதுக்கு ஒரு பிளாஷ்பேக் ஒரு சம்பவம் சொல்றேன். தெரி படத்தினுடைய படப்பிடிப்பு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர் வீட்டில் நடக்குது. ஒரு சீன் தெரியும் வந்து உங்களுக்கு. இவர் இயக்குனர், மறைந்த இயக்குனர் மகேந்திரன் தான் அதில் மினிஸ்டராக நடிச்சிருப்பாரு. அவருடைய வீடா வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் போக் ரோட்ல இருக்க அந்த வீடு தான். அங்கே படப்பிடிப்புக்கு கேட்டபோது அதெல்லாம் தயக்கமே இல்லாம பிரபு சொன்னாராம். அதுலயும் அவர் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக நடிச்சிருப்பாரு. தாராளமா நம்ம வீட்டில் எடுத்துங்க அப்படின்னு. அப்ப அந்த ஷூட்டிங் பிரேக்ல வந்து கூட்டு போயிருக்காரு பிரபு. கூட்டு போயிட்டு ஒவ்வொரு ரூமா அங்க இருக்கிற குடும்ப உறுப்பினர்கள்லாம் அறிமுகமாயிட்டு இருப்பாங்க. வந்து ஒவ்வொரு இதுவாக கூட்டுமாய் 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 காமிச்சப்போ அவரு ஐயா சிவாஜி கணேசனுடைய அந்த ரூம், நாங்கள் பெரும்பாலும் போய் அங்கே அந்த அந்த ரூமுக்குள்ளேயே நாங்கள் போக மாட்டோம். ஏன்னா எப்பவுமே வந்து ஒரு சிங்கம் வந்து கர்ஜனையோட இருக்கிற மாதிரியான ஒரு ஒரு ஃபீல் எங்களுக்கு இருக்கும். அவர் இறந்த பிறகு அந்த ரூமை வந்து பெரும்பாலும் போய் சுத்தம் பண்ணிட்டு வந்துடும். ஒரு ஈசிங் சேரோட இருந்தது அந்த. அதில் போய் பார்த்த உடனே அங்கே பார்த்தீங்கன்னா நடிப்பு சம்பந்தமான புத்தகங்கள் வந்து அடுக்கி வச்சிருந்தாங்க அந்த ஒரு மூலையில் வந்து. அந்த காலத்தில் வந்து அந்த காலத்தில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்து வீடியோ கேசட்டு, அது அதன் பிறகு அப்புறம் சிடி, இப்போ ஆன்லைனில் தட்டினா நீங்கள் எந்த நாட்டு படத்தை வேணாலும் பார்த்துடலாம். ஓடிடியில் அவ்வளோ படங்கள் குவிஞ்சிருக்குது. அந்த காலகட்டங்களில் சினிமா தியரி சம்பந்தமான ஆங்கில புத்தகங்கள் அவ்வளோ இருந்துதான் வந்து பார்த்தோன்னே விஜய் எடுத்து எடுத்து பார்த்துருக்காரு. இதெல்லாம் அப்பா படிக்கிறது தமிழ் சம்பந்தமான புத்தகங்கள், அறந்தாங்கி நாராயணன் எழுதிய Tamil Cinema வரலாறு, இதெல்லாம் பார்த்து ஆர்வமாக பார்த்துருக்காரு. சில பிக்சர்ஸ்லாம் வந்து சேகரித்து வச்சிருந்திருக்காரு. ஒரு இதெல்லாம் வந்து ஹாலிவுட் நடிகர்களுடைய முக்கியமான அந்த முக பாவனைகள் உள்ள போட்டோஸ் இருக்குங்களா, உங்களுக்கு தான் இப்போ வீடியோ வந்துருச்சு, அப்போ இல்லாத காலகட்டங்களில் இதெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப ஆச்சரியமா பார்த்துருந்துக்கிறாரு விஜய். பார்த்துட்டு இவ்வளோ பயங்கர டெடிக்கேட்டாக இருந்திருக்கிறது தான் நடிகர் தளமாக இருந்திருக்காருன்னு பிரபுவுக்கு அப்படி ஒரு பயங்கர பூரிப்பாயிட்டு இருக்குது. வந்து உண்மைதான் தம்பி அப்படின்னு சொன்னோன்னே அந்த அறையை விட்டு விஜய் வந்து வெளியே வரலையா, வந்து வந்தாம அப்படியே பார்த்துருந்து அப்புறம் அந்த வீட்டில் தான் படப்பிடிப்பு நடந்தது. இதுல என்ன விஷயம்னா, ஒரு ரெண்டு தடவை வந்து பிரபு வந்து நம்ம சிவாஜி ப்ரொடக்ஷன் ஒரு படம் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி வாய் விட்டே கேட்டிருக்காரு அவர். வந்து சிவாஜி ப்ரொடக்ஷன் சொல்லவே தேவையில்ல, பல படங்கள் வெற்றி விழா மாதிரியான பல படங்கள் அவங்களுக்கு ஒரு அந்த சிவாஜி ஃபேமிலிக்கு ஒரு சின்ன தொய்வு ஏற்பட்ட பொழுது பொருளாதார ரீதியாக அதை வந்து சந்திரமுகின்னு ஒரு படத்தை நடிச்சு கொடுத்து தூக்கி விட்டவர் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அதில் மாற்று கருத்தே இல்லை. அதுக்கப்புறம் வந்து இந்த மீன் குழம்பு மண் சட்டியும் ஏதோ ஒரு ரெண்டு மூணு படங்கள்லாம் ப்ரொடக்ஷன் பண்ணாங்க. அப்புறம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு பழைய நிறுவனங்கள் எதுவுமே கிடையாதுங்க. வந்து A V M, Vijayavahini, super good films இவங்கெல்லாம் வந்து ப்ரொடக்ஷன் எடுத்துட்டாங்க. இப்போ கார்பரேட் நிறுவனங்கள் தான் படம் எடுக்க முடியுன்ற மாதிரி நிலைமைக்கு வந்தாச்சு வந்து. அப்போ அவர் கேட்டு தம்பி சிவாஜி ப்ரொடக்ஷனுக்கு ஒரு படம் பண்ணி கொடுத்தீங்கன்னா அப்போ அப்போ இந்த அரசியல் இதுவெல்லாம் இல்லை அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே, விஜய் தான் தெரியலைங்களே, அவர் சிரிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. இல்லை ஒரு பிளாஷ்பேக் சம்பவமா நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் விஜய் நடிச்சிருக்காரு. அந்த படம் என்னன்னு உங்களுக்கு தெரியும், வந்து ஒன்ஸ் மோர். அந்த படத்துடைய இயக்குனர் வந்து எஸ் ஏ சந்திரசேகர். அதில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை வந்து ஒரு பத்திரிகையாளர், சினிமா பத்திரிகையாளர் வந்து சொல்லியிருந்தாப்புல. இங்கே கீழ்ப்பாக்கம் பக்கத்தில் ஒரு வீட்டில் தான் எடுத்திருந்தாங்களா வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அப்புறம் சிம்ரன், சரோஜாதேவி சம்மந்தப்பட்ட காட்சிகள். அவங்க ரெண்டு பேருக்கும் மத்தியானத்துக்கு மேலே அந்த காட்சி ஷார்ட் அப்படின்னால வந்து இவர் மட்டும் உட்காந்துருக்கார், சிவாஜி மட்டும். அந்த சமயத்தில் முக்கியமான பத்திரிகையாளர்கள்லாம் வந்து அப்போ கம்மி தான் வந்து கூட்டமாக இருக்காங்க. அப்போ சினிமா பத்திரிகையாளராக ஒரு இளம் பத்திரிகையாளர் வந்து சேர்ந்திருக்காரு. அவர் அவருக்கு என்னன்னா சிவாஜி கூட போட்டோ எடுத்துக்கணும், அவர் கூட நடிகர் திலகத்து கூட போட்டோ எடுத்துக்கணும் அப்படின்னு போற அங்கேருந்து கிளம்புறதுலேருந்தே எல்லாரையும் நச்சரிச்ச உடனே ரைட்டு ஓகே எடுத்துக்கலாங்க, அதனால எல்லாம் தம்பி வாங்க தம்பி அப்படிங்கிற போயிட்டு எல்லாரையும் வந்து ஒரு வண்டியில் கூட்டு போய்க்கிறாங்க. இறக்கி விட்ட பிறகு சீனியர் ரிப்போர்ட்டர்ஸ் அந்த காலத்தில் சிவாஜி வளர்ந்து வந்த காலத்தில் இவங்கெல்லாம் எல்லாமே இருந்திருப்பாங்கல்ல. அப்படி உள்ள நுழைஞ்சோன்னா ஒவ்வொருத்தராக பேர் சொல்லி பேர் சொல்லி கூப்பிடுறாராம். இப்போதான் உனக்கு அண்ணனை பார்க்கணும்னு தோணுச்சா, எங்கே இருக்கிற நீ, ஏதா இருக்கிற, அவங்க பேர்லாம் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி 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 கூப்பிட கூப்பிட இந்த இளம் பத்திரிகையாளர் சினிமா பத்திரிகையாளர் அவ்வளோ பெருமையா பார்த்தோன்னே என்ன இப்படி பார்த்தீங்களான்னு அப்புறம் எல்லாம் போய் பாட்சா பாய் மாதிரி அவர் கையை முத்தம் கொடுக்குறதும் அவர் கூட பேசுறதும் ஒரு அந்யோன்யமாக பேசுறதும், என்னென்ன நீங்கள் வந்து போன படத்தில் இது மாதிரி பண்ணியிருந்தீங்க, அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் இது மாதிரி சம்பவம் நடந்தது, அப்புறம் படுவா நீ வந்து என்னை பற்றி இப்படி எழுதுன, இப்படியா அந்த உரையாடல் போய்கிட்டே இருக்குது. அவர் அந்த காட்சிக்கான இது வந்து எஸ்எஸ்சி வந்து மும்முரமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த நேரம் எல்லாம் பண்ண எல்லாரும் சாப்பிட்டு போனோம், ஞாபகம் வச்சுங்க, பேட்டி கிட்டிலாம் ஒன்றும் தேவையில்லை, அண்ணனை எவ்வளோ பேட்டி எடுத்துட்டீங்க, என்ன நான் சொல்ல போறேன், நான் போய் டைரக்டர் சந்துருவை எடுங்க, அதாவது சந்திரசேகர செல்லமா சந்துருவை எடுங்கன்னு. சரிங்கண்ணா உங்களை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும் அப்படின்னா அதுக்கு என்னடா தாராளமாக எடுத்துக்கணுன்னே. அப்போதான் அவருக்கு உடம்பு சரியில்லாதனால வந்து ரெண்டாவது எழுந்து நிக்கல கட்சானவர் இல்லையா, இது மாதிரி ஒரு சேர்ல உட்காந்த மாதிரி எல்லாரும் பக்கத்துல இப்படி உட்காந்து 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 எடுத்திருக்காங்க. எடுத்துன்னு ஒரு முதுகா தட்டி தட்டி இது பண்ணியிருக்காரு. இந்த இளம் பத்திரிகையாளர் வந்திருக்காரு. அவருக்கு என்னன்னா பயங்கர ஒரு ஆர்வத்தில் இருக்காரு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய போட்டோ எடுக்கணும், அந்த போட்டோவை ஃப்ரேம் பண்ணி தன் வீட்டில் ஊர்ல மாட்டணும். ஏன்னா அவங்க குடும்பம் வந்து சிவாஜியோடைய ஃபேன்ஸ். அப்படி இருக்கும்போது நேரா போய் பக்கத்துல உட்கார்ற இப்படி நின்னவர் அப்படி பார்த்துருக்காரு. என்ன என்ன அப்படின்னு இருக்காரு. வந்து பார்த்தோன்னே சார் கொஞ்சம் எழுந்துருங்க போட்டோ எடுக்கணும் அப்படின்ட்டு இருக்கிறாரு. வந்து அவர் ஏதோ அவருடைய மூட்ல என்ன நினைச்சாருன்னு தெரியல, எஸ்எஸ்சியை கூப்பிட ஆரம்பிச்சுட்டாராம், சந்துரு சந்துரு அப்படின்னு. அவர் பதறை அடிச்சு ஓடி வந்து எப்பா என்னப்பா என்னப்பான்னுங்கிறார் வந்து. நீ என்னடா டைரக்ட் பண்ணுற, தம்பி பிரமாதமாக டைரக்ட் பண்ணுறான், அவனை வச்சு நான் மீதி படத்தை பண்ணுறேன் அப்படின்னு அவர் வந்து இவரை வந்து ஏதோ டென்ஷன் ஆக்கி விட்டாங்க. ஏன்னா பெரிய லெஜண்ட்டு, அவரை நடிக்க வைக்கிறாங்க, உடல்நிலை சரியில்லாமல் கொண்டு வந்து நடிக்க வச்சிருக்காங்க. அதுவும் வந்து அவரெல்லாம் சீக்கிரமாக நடித்து அவர் கீழே பேக்கப் பண்ணி அனுப்பணும், வீட்டுக்கு அனுப்பணும், மருந்து மாத்திரைலாம் கரெக்டாக எடுத்துக்கணுன்ற ஒரு டென்ஷனில் அவர் இருக்காரு. அப்புறமா அவர் போட்டு திட்டி, அப்புறம் அவளை திட்டாதடா பரவாயில்லடான்னு சொன்னால் அவர் புரிஞ்சுக்கிட்டார். அந்த ரிப்போர்ட்டை புரிஞ்சுக்கிட்டு அவர் பக்கத்தில் உட்காந்து ஃபோட்டோ எடுத்துன்னு படுவா என்ன ஊர் அதெல்லாம் கேட்டுக்கிட்டு அமுச்சிட்டார் வந்து. இதை விஜய் கிட்ட இந்த தகவலை சொன்னோன்னே பயங்கரமாக விழுந்து விழுந்து சிரிச்சாராம் வந்து. யாருங்க அந்த ரிப்போர்ட்ரு வந்து மறுநாள் மறுநாள் செட்டில் வந்து சிவாஜி சார் எப்படி இது பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற இதில் இது எதுக்கு சொல்ல வரேன்னா, சிவாஜி கணேசன் அவர்களுடன் பணியாற்றியவர்கள், அதாவது அந்த ஃபேமிலியோடன் ஒரு அட்டாச்மெண்ட் உள்ளவர்கள் Tamil Cinema வில் அதிகம் உண்டு. அதனால விஜய் கிடம் ஒரு மாதிரி கா கால்ஷீட் கேட்கறதுல என்ன தப்பு இருக்குது? ஒரு பெரிய ஹீரோ, ஒரு மாஸ் ஹீரோ, இதுல என்ன கூச்சம் இருக்குது? அவங்க ப்ரொடக்ஷன் நிறுவனம் வச்சுட்டு இருக்காங்க, நமக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்க தம்பி அப்படின்னு கேட்கறதுல எந்த வித அதுல கௌரவ குறைச்சலும் இல்லை. இப்போ என்னன்னா, தளபதி அறுபத்தி ஒன்பது சிவாஜி ப்ரொடக்ஷன் தயாரிக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி, மேபி இருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நீ கூட நீ பாரு நான் அடிச்சு விட்டு தலைவா அடிச்சு விட்டு தலைவான்னு நீ சொல்ல வந்து விசாரிச்ச வகையில் சினிமாவில் என்ன வேணாலும் நடக்கலாங்க. இது அடிச்சு விட்டு நான் சொல்றது என்ன உறுதியாக சொல்ல, இருக்கலாம், நடக்கலாம், விஜய் மனசுக்குள்ள அது தோணலாம். ஏன்னாங்க இப்போ சிவாஜி ப்ரொடக்ஷன்ல விஜய் வச்சு படம் எடுக்கிறதுக்கு அந்த அளவுக்கு ஃபண்டு இருக்குதா, காசு இருக்கா? இப்போ அவருக்கு வந்து இரநூறு கோடி இரநூத்தம்பது கோடி அந்த சம்பளம் கொடுக்க முடியுமானா ஒரே ஒரு விளம்பரம், ஒரே ஒரு அறிவிப்பு மட்டும் போதுங்க, விஜயை வச்சு இந்த படத்தை எடுக்கிறோம் அப்படின்னு. அடுத்த நிமிஷம் ஃபைனான்ஸ் வந்து விழுதா இல்லையா பாருங்க. அந்த காலத்தெல்லாம் சொல்லுவாங்க வந்து, ஒரு ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். ரொம்ப காலம் தன்னிடம் வந்து டிரைவராக இருந்த வந்து இருந்தவர் அப்படி ஜெய்சங்கர் பார்த்துக்கிட்டே இருந்து, நீ டிரைவர் வேலைலாம் போதும், உன்னை நான் செட்டில்மெண்ட் பண்ண போறேன்னுக்கிறார். இவரு பையன் வந்து, ஐயா நான் என்னங்க தப்பாக ஓட்டினேன், இல்லை இல்லை நாளையிலேருந்து நீ ப்ரொடியூசர் அப்படின்ட்டாராம். ப்ரொடியூசர்னா எங்க கையில ஏதுங்க காசு அப்படிங்கிறார் வந்து. அதெல்லாம் விடு, நீ வந்து நாளையிலேருந்து ப்ரொடியூசர் அப்படின்ட்டு மறுநாள் தினத்தந்தியில் ஒரு அரை பக்க விளம்பரம், ஜெய்சங்கர் நடிக்க இவர் தயாரிக்க, விரைவில் ஒரு டைட்டில் கூட எதுவும் வைக்கல, சோ அண்ட் சோ டைரக்டரு, வியாபார விசாரணைகளுக்கு இந்த எண்ணை தொடர்பு கொள்ளணும்னு ஒரு லேண்ட்லைன் நம்பரு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸுக்கு வந்து கொடுக்குறாங்களாம் காசு வந்து, இந்த ஏரியா வேணும், அந்த ஏரியா வேணும், இந்த ரைட்ஸ் வேணும், இல்லை இந்த படத்துக்கு எவ்வளோ ஃபைனான்ஸ் வேணும்னு. இந்த நபர் கார் டிரைவருக்குனா அடுத்த நாள்ல இருந்து முதலாளியா மாறிட்டாரு, ப்ரொடியூசரா மாறிட்டாரு. இது ஜெய்சங்கர், அது தங்கமானவர் வந்து. இது எம்ஜிஆர் கூட சொல்லலாம் வந்து. எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த கேள்வி இருக்கு இல்லைங்களா, விஜய் வச்சு நீங்க பண்றீங்க ரைட்டு, எங்கேருந்து ஃபைனான்ஸ் வரும், எது வேணாலும் நடக்கலாம். தளபதி அறுபத்தி ஒன்பது ஒருவேளை சிவாஜி ப்ரொடக்ஷன் தயாரித்தால் என்ன ஆகும், ரைட்டு. இதை தாண்டி விஜய்க்கு அந்த படம் முக்கியமான படமாகும் போது எச் வினோத் தான் அதுக்கு இயக்குனரா அப்படின் பொழுது ஏறக்குறைய அப்படின்னு முடிவாயிடுச்சு. அதன் பிறகு ஏப்ரல் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு முழு நேர அரசியல்வாதியாக விஜய் மாறுகிறார். தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு நிகழ்விலும் அவருடைய பங்களிப்பு கண்டிப்பாக இருக்கும், இருந்தே ஆக வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.